வணக்கம். jothida ulagam நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான பல விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்று ஒரு திருமணம் சம்பந்தமான ஒரு விஷயங்கள் தான், வரன்கள் எந்த மாதிரி அமையும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஆய்வு ஜாதகம் அப்படின்ற விஷயமாக இந்த பதிவு பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே நம்மளோட jothida ulagam channel சார்பாக இனிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இரவு 9:30 மணிக்கு மேலே கண்டிப்பாக லைவில் உங்களுக்கான ஜாதக விளக்கங்கள் லைவ்லேயே சொல்லிகிட்டு இருக்கேன். டேட்டா பர்த் டீட்டெயில் டைம் அப்படின்ற விஷயங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ கேள்விக்கான பதில்களை உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. ஓகே, நம்ம இந்த பதிவில் என்ன விஷயங்கள் பார்க்கலாம் அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? மிதுன ராசி பெண், புனர்பூசம் நட்சத்திரம், 6/3 உங்களுக்கு 1990 3:25 PM திருமணம் பற்றி கூறுங்கள், எப்படிப்பட்ட வரன் அமையும் அப்படின்றத கேட்டிருக்காங்க இல்லையா? இதுக்கான ஒரு விளக்கங்கள் தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஜாதக அமைப்பு அப்படின்ற விஷயம் கொடுத்துருக்காங்க. ராசி உங்களுக்கு மிதுன ராசியாக உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? மிதுன ராசி, ராசியிலேயே குரு பகவான். லக்னம் உங்களுக்கு ஒரு கடக லக்னமாக, லக்னத்திலேயே கேது பகவான் இருக்கார். ஏழாம் இடத்துல பாருங்கள், செவ்வாய், ராகு, சுக்கிரன். ராசிக்கு ஏழுலேயே சனி. அப்போ லக்னமும் ராசியும் உங்களுக்கு அந்த பாபகரங்கள் ஏழாம் இடத்துலையும் பாபகரங்கள் இருக்கும்போது திருமணம் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அல்லது திருமண அமைப்புகளில் ஏதாவது ஒரு வகையில் சில தடைகள் பிரச்சனைகள் வந்து அது பிறகு திருமணம் ஆகும் அப்படின்றது தான் பொதுவாகவே நடக்கக்கூடியது. ஆக இதில் திருமணம் இப்போது பாசிட்டிவாக இருக்குமா, நடக்குமா, நடக்காதா, எப்போ அமையும், எப்படி என்ன மாதிரியான வரன் அமையும் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஆக எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடம் செவ்வாய் ராகு அப்படின்ற விஷயங்கள் வருது. லக்னத்துக்கு ஏழாம் இடத்துலையும் உங்களுக்கு ராகு பகவான் அப்படின்ற விஷயம் செவ்வாயும் வந்துடுறாங்க. அதனால தான் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்குது. ஆனால் செவ்வாய் உச்ச பலமாக இங்கே யோகமாக லக்னத்தை பார்க்குறாரு. அப்படின்றப்ப லக்னத்துக்கு ஏழாம் இடம் வலுவாக இருக்குது. ராசிக்கு ஏழாம் அதிபதி ராசியிலேயே வந்து உட்காந்துட்டாரு. குருவாக அவரே இருந்ததுனால ராசியும் யோகமாக அமர்ந்து விட்டது. ஏழாம் இடமும் சனியும் குருவோட பார்வையில் சுபத்தன்மையாக யோகமாக இருக்கார். அப்படின்றப்ப அப்போ எந்த வகையில் ஒரு தோஷங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகக்கூடிய விதமாக தான் ஜாதக அமைப்பு இருக்குது அப்படின்றது தான். ஓகே, இப்போ போகக்கூடிய தசை அமைப்புகள் சனி பகவானோட தசை இது வரைக்கும் போயிட்டு இருந்ததுங்க. இப்போ இவங்களுக்கு யோகமான டைம் பீரியட் புத பகவானோட தசை அமைப்புகள், ராசி அதிபதியோட தசை. அவர் 9ஆம் இடத்துல நட்பு வீட்டில் அமர்ந்திருக்கார், நண்பரோட அமர்ந்து இருக்கார்.